கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இந்த வசனம் கர்த்தர் இஸ் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்துக்கு மீட்டு கொண்டு வரும்போது, வனாந்தர பாதைக்கு வரும்போது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி நடத்தினது மேக பகலில் மேகஸ்தம்பமும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் காத்தான் வேதம் சொல்கிறது. ஆக்சுவலாக அவங்களோட கால்கள் வனாந்தரத்து வழி வரும்போது ஹீட்டான த தரையை அவங்க காணல. மேகஸ்தம்பம் அவங்களுக்கு மேகஸ்தம்பத்தினால அவங்க அவங்க கால் இதாக நல்லா ஹீட் இல்லாமல் வந்துச்சு. இரவில் குளிருக்கு இரவு இரு வெளிச்சத்துக்கும் அக்னி ஸ்தம்பம் மேலே வந்துச்சுன்னு வேதம் இருக்குது. ஆக்சுவலாக நமக்கு இது இதில் பார்ப்போம்னா இஸ்ரவேல் ஜனங்கள் ஃபுல்லாக வழிநடத்திருக்காங்க. நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையிலையுமே நம்ம போக வேண்டிய பிரயாணத்தில் அநேக கஷ்டங்கள் வரலாம். ஒவ்வொரு பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் உண்மையாக கர்த்தரோடு இருப்பீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் ஒரு மேகஸ்தம்பத்தையும் ஆயத்தப்படுத்துவார், அக்னி ஸ்தம்பத்தையும் அனுப்புவார். ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். எந்த வியாதி எந்த கஷ்டம் போனாலுமே அது உங்கள் மேலே உங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்தில் அந்த பாடுகள் உங்கள் மேலே அது மேற்கொள்ளாதபடி அதை நீங்கள் கடந்து செல்வதற்கு உங்களுக்கு தேவையான எல்லா பலனையும் கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை காத்த தேவன் உங்களையும் காக்க கிருபை செய்வாராக. ஆமென்.